அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மஹா பெரியவா ஆன்மீகம் யூடியூப் சேனல். பணவரவு அதிகரிக்க பத்து ரூபாய் நோட்டில் இதை தடவி வைங்க. ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோங்க. பணம் மனிதனின் முக்கியமான ஒரு தேவையா ஆயிடுச்சு. ஒரு குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன விஷயமா இருந்தாலும் சரி, அதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த பணம் தான். இந்த பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு நிறைய வழிபாடுகள், தாந்திரிக பரிகாரங்கள், சூட்சமங்கள் இருக்கு. அதுல இப்போ ஒரு எளிமையான சூட்சமத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இதற்கு பத்து ரூபாயும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளும் உங்களுக்கு இருந்தா போதும். இதை எந்தெந்த நாட்களிலெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, astami இரவில் அல்லது அமாவாசை இரவில் அல்லது பௌர்ணமி இரவில் நீங்க தாராளமா செய்யலாம். அது மாதிரி சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் தாராளமாக செய்யலாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, கர்ம வினை தீர தை அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனை, உங்கள் குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, இந்த பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல கை, கால், முகம். கை வந்து கை மூட்டு வரை கழுவிடணும், காலும் கால் மூட்டு வரை கழுவிடணும். நல்லா கழுத்து, முகம் எல்லாம் சுத்தமாக கழுவிட்டு ஒரு அமைதியான இடத்தை முதல்ல தேர்ந்தெடுத்துக்கணும். ஒரு பத்து ரூபாய் எடுத்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் அதை மாதிரி முன்னாடியே போய் புனுகு அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வந்துருங்க. இந்த புனுகு அப்படிங்கிறது பைரவருக்கு, அதாவது bhairva கோயிலில் கொண்டு போய் நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் உங்கள் தீராத எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமா தீரும். ஏன்னா புனுகு பூசி பைரவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. முடிந்தால் நீங்க astami திதி என்று பைரவருக்கு புனுகு வாங்கி கொடுங்க. இப்ப அந்த புனுகை வாங்கி வச்சாச்சு, ஒரு பத்து ரூபாய் நோட்டு எடுத்து வச்சாச்சு. ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து உட்காந்தாச்சு. கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி உட்காரணும், வெறும் தரையில உட்காரக்கூடாது. இப்ப ஒரு சின்ன தட்டை எடுத்துக்கோங்க. தட்டில் அந்த பத்து ரூபாய் நோட்டை வச்சு அந்த புனுகு எடுத்து உங்க கையில வச்சுட்டு உங்களுக்கு பணம் சேரணும், பண வசியம் உண்டாகணும், அதை மாதிரி கடன் தொல்லை தீரணும், விரைய செலவு இருக்கக்கூடாதுன்னு பைரவரையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு அந்த புனுகு எடுத்து நாலு கார்னர்லையும் லேசா தடவி விட்டுட்டு அந்த பணத்தை சுருட்டி ஒரு மஞ்சள் நூலால கட்டி பூஜை அறையில அல்லது பணம் வைக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. அடுத்த முறை, அதாவது உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அதை மாதிரி செய்யலாம். முதல்ல நீங்க வந்து பணத்துல தடவி வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த பணத்தை நீங்க கோயில் உண்டியல்ல போட்டுடலாம். இல்லை அப்படின்னா யாருக்காவது இந்த கோயில் வாசல்ல அல்லது சிவனடியார்களுக்கு அதை நீங்க பத்து ரூபாய் நோட்டை கொடுத்துடலாம். அடுத்து மறுபடி ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்து செய்யலாம். இப்படி இப்ப நான் சொன்ன நாட்கள்ல நீங்க அடிக்கடி செய்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த எளிமையான விஷயத்த நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.